ஜெய் வாசவி கண்ணன் பாட்டு. சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்கள் பக்தியோடும் சிரத்தையோடும் இங்கு வாருங்கள். சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்கள் பக்தியோடும் சிரத்தையோடும் இங்கு வாருங்கள். அண்ணன் நடையிட்டு அவள் வெண்ணெய் தன்னை தின்ற கதை சொல்லிடுவேன் கேட்க நீங்கள் ஓடி வாருங்கள். அண்ணன் நடையிட்டு அவள் வெண்ணெய் தன்னை தின்ற கதை சொல்லிடுவேன் கேட்க நீங்கள் ஓடி வாருங்கள். மண் தனை தின்ற அவன் வாயதனில் விண்ணதனை கண்ட அவன் தாயின் நிலை எண்ணி பாருங்கள். மண் தனை தின்ற அவன் வாயதனில் விண்ணதனை கண்ட அவன் தாயின் நிலை எண்ணி பாருங்கள். சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்க பக்தியோடும் சிரத்தையோடும் இங்கு வாருங்கள். கொல்ல வந்த அசுரர்களை சின்னஞ்சிறு கைகளினால் கொன்றளித்த சின்ன கண்ணன் பேரை சொல்லுங்கள். கொல்ல வந்த அசுரர்களை சின்னஞ்சிறு கைகளினால் கொன்றளித்த சின்ன கண்ணன் பேரை சொல்லுங்கள். கோபிகளின் உடை மறைத்து குடங்களையும் உடைத்த அந்த குழந்தை கண்ணன் பேரை சொல்லி ஆடி மகிழுங்கள். கோபிகளின் உடை மறைத்து குடங்களையும் உடைத்த அந்த குழந்தை கண்ணன் பேரை சொல்லி ஆடி மகிழுங்கள். சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்க பக்தியோடும் சித்தையோடும் இங்கு வாருங்கள். திரௌபதிக்கு சேலை தந்து பெண் குலத்தின் மானம் காத்த உத்தமனை கொஞ்ச நேரம் எண்ணி பாருங்கள். திரௌபதிக்கு சேலை தந்து பெண் குலத்தின் மானம் காத்த உத்தமனை கொஞ்ச நேரம் எண்ணி பாருங்கள். போர் மறுத்த பார்த்தனுக்கு புத்தி சொல்லி கீதை தந்த அச்சுதனை பாடிடுவோம் ஓடி வாருங்கள். போர் மறுத்த பார்த்தனுக்கு புத்தி சொல்லி கீதை தந்த அச்சுதனை பாடிடுவோம் ஓடி வாருங்கள்.
சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்கள் பக்தியோடும் சிரத்தையோடும் இங்கு வாருங்கள். சின்ன சின்ன மாய கண்ணன் செய்த லீலை கேட்க நீங்கள் பக்தியோடும் சிரத்தையோடும் இங்கு வாருங்கள்.